நான் இப்ப அரசியல் ரீதியா எது நடந்தாலும் அதுல அமமுக தொடர்பு படுத்தி பேசுவதே இப்ப அரசியல் ஓக்கர்களுக்கும் டிபேட்டுங்கிற பேரில் இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் நடக்கிற டிபேட்டுகள்லே என்ன சேர்க்கிறாங்க இப்படிதான் அண்ணன் செங்கோட்டையன் அவராக முடிவு எடுத்து ஒரு சீனியர் நிர்வாகி அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அவர் தாவை காப்போனா நான் தான் தூட்டு அதே மாதிரி இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவு எடுத்து அவர்கள் கட்சியில எல்லாம் பேசி எடுக்கிறாங்க அதுவும் டிடி தினகரன் தான் சொல்லி அவர் அப்படி சொல்ல வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ரூமர் சொன்னாங்க இன்னும் பார்த்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் அந்த அதில் கலந்துக்கிறவங்க வேணா யாரோட பின்னணியிலோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து உட்கார்ந்து ஏதோ பேசுறாங்க ஒரு தொலைக்காட்சியில் நெறியாளராக இருக்கவர்களே நடுநிலையா இருக்க வேண்டியவங்களே ஓபிஎஸ் அறிவிச்சிட்ட அறிவிக்கல அப்படின்னு கேக்குறாங்க அது ஒரு அவசியம் இல்லையா இன்னைக்கு இன்றைக்கி அறிவிக்கிறோம் அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு நான் அடுத்த நாள் எடுக்கணும் முன்னே அப்படி தான் என்டிஏலேருந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து அவர் வெளியேறி பல மதங்கள் கழித்து தான் நாங்கள் முடிவு வந்தோம் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பொழுது முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள்தான் முடிவு செய்வோம் நாங்கள் விரும்புகிற கூட்டணிக்கு தான் செல்ல முடியுமே தவிர எங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் நீங்க யாரை எதிர்பார்த்த அப்படி கிடையாது நாங்கள் எங்களுக்கு எங்களது தகுதியான வேட்பாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கின்ற கூட்டணிக்குத்தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம் அதை சொன்ன தை மாதத்தில் அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக அறிவிக்கிற வாய்ப்பு இருக்கு தேர்தல் அறிவிப்பு எனக்கு தெரிந்து கடைசி பிப்ரவரி அல்லது அதனால யாரோ ஒருவர் சேர்ந்து என்ன நீங்க வந்து நீங்க ஏன் முடிவெடுக்கல அப்படின்னு ஒரு நெறியாளரே ஒரு தொலைக்காட்சியில கேட்பது எப்படி நியாயமா இருக்கும் அதனால இன்னொரு கட்சி பேசுறது பத்தி அரசியல் நோக்கர்கள் சொல்றதுக்குலாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்